தமிழ்நாட்டில் விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் இடையே நேரடி சந்தைப்படுத்துதலை ஊக்குவிக்கும் வகையில் உழவர் சந்தை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதையடுத்து பழுதடைந்துள்ள 25 உழவர் சந்தைகள் புனரமைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதற்காக ரூபாய் 8 கோடி 75 லட்சம் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் உழவர் சந்தைகளில் கழிவறை அமைத்தல் மற்றும் புதுப்பித்தல், குடிநீர் அமைப்பு, பாதுகாப்பு சுவர் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி வேலூர் காகிதப்பட்டறை உழவர் சந்தையை புனரமைக்க ரூபாய் 42 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் காகிதப்பட்டறை உழவர் சந்தையில் வியாபாரம் செய்யும் விவசாயிகளுக்கு நவீன எலக்ட்ரானிக் தராசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. வேலூர் மாவட்ட வேளாண் வணிக துணை இயக்குநர் கலைசெல்வி கலந்து கொண்டு 56 விவசாயிகளுக்கு ரூபாய் 4,48,000 மதிப்பிலான எலக்ட்ரானிக் தராசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் நிர்வாக அலுவலர் கிரிதரர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து துணை இயக்குநர் கலைச்செல்வி உழவர் சந்தையில் நடந்து வரும் புனரமைப்பு பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது விவசாயிகளுக்கு போதுமான அடிப்படை வசதிகள் உள்ளதா என்பதை அவர்களிடம் கேட்டறிந்தார். இது குறித்து அவர் கூறுகையில், உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்களுக்கு காய்கறிகள், பழங்கள் வழங்கும் போது எடை அளவு துல்லியமாக இருக்கும் வகையில் எலக்ட்ரானிக் தராசுகள் வழங்கப்பட்டுள்ளது. உழவர் சந்தைக்கு தேவையான சீரமைப்பு பணிகள் மற்றும் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. இப்பணிகள் 50% வரை முடிந்துள்ளது. மீதமுள்ள பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மின் விளக்குகள் வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது சீரமைப்பு பணி நடந்து வருவதால் விளக்குகள் எரியவில்லை. பணிகளை முடிந்தவுடன் மின் விளக்கு அமைத்து தரப்படும் என்றார்.